thank you ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன் இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டான புத்தாண்டு பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொது பலன்கள் தான் இருந்தாலும் நீங்கள் அக்யூரூட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பில் கிரகங்களுடைய நிலை மற்றும் இப்போ என்ன திசா புத்தி இருக்கு கோச்சாரத்தோடைய நிலை இது எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்களை கொடுக்க முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினாறாம் தேதி உத்ராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் புதன்கிழமை பிரதமை திதியில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து பிறக்குது பிறக்கும்போது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு இந்த வருஷம் இந்த வருஷத்தில் வந்து பல மாற்றங்கள் எல்லாமே நன்மை தான் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நான் உங்களுக்காக அம்பாள் கிட்டே வேண்டிக்கிறேங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நிறைய மாற்றங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது நிறைய நன்மைகள் இருக்குது நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வருது ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒன்பது பத்து கூடிய சனி பகவான் வந்து ஃபஸ்ட்டு இந்த வருஷத்தில் மார்ச் மாதம் தேதி பயிற்சி ஆகிறாரு சனி வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வராரு யாருக்கெல்லாம் ரிசபராசியில் பிறந்து இப்போ சனி திசை போகுதோ அவங்கெல்லாம் சூப்பர் அதாவது தொழில் மூலியமாக நிறைய வருமானம் லாபம் நிரந்தர வருமானம் எந்த இதுலேயுமே இல்லாமல் இந்த வருஷம் நிறைய சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இவ்வளோ வருஷத்தில் இல்லாத இது வந்து இந்த வருஷத்தில் உங்களுக்கு உறுதியாக உண்டு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா குரு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு சனி பதினொன்றாம் இடத்துக்கு வராரு ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான இடம் சனிக்கு நல்ல பொசிஷன் உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியவர் சனி அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அதே மாதிரி குரு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு அதுவும் நல்லது தொழில் மூலியமாக வந்து நிரந்தர வருமானம் லாபம் முன்பை விட அதிகமானது பார்ட்னர்ஷிப்பு இது எல்லாமே இருக்கும் புதுசாக தொழில் தொடங்கலாமா இந்த வருஷத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் அதுக்குண்டான கடன் அப்படிங்கிறதும் கிடைக்கும் உங்களுக்கு வந்து தொழிலுக்கு செய்கிறதுக்கு முதலீடு இல்லைனா கூட நீங்கள் வந்து லோனுக்கு அப்ளை பண்ணுங்கள் பேங்க்கில் உண்டான லோன் கிடைக்கும் இல்லை வேற ஏதாவது ஒரு சோர்ஸு பார்ட்னர்ஷிப்பு இது மூலயமா அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கும் ஆல்ரெடி தொழில்னால நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா கூட அந்த கடனை எல்லாம் இந்த வருஷம் உண்டான அமைப்பு உங்களுக்கு உறுதியாக உண்டு சனியும் ராகுவும் வந்து பதினொன்றாம் இடத்துல சேரும்போது கோச்சாரத்தில் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு மாதம் இருக்கிறாங்க அப்போது உங்களுக்கு வந்து செயற்கையான தொழில் அதாவது வந்து செயற்கை கெமிக்கல் சம்மந்தப்பட்டது மாதிரி இந்த கம்யூனிகேஷன் ஃபீல்டு சம்மந்தப்பட்ட ஒர்க்குக்கெலாம் இது ரொம்ப சூப்பராக இருக்கும் ஏன்னா சனி ராகு அப்படிங்கும்போது இயற்கைக்கு மாறான செயற்கையாக நம்ம செய்வோம் இல்லையா ஆர்டிஃபிஷியலாக செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் வந்து ரொம்ப பூஸ்ட் பண்ணி விடும் ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு ஒரு அதிர்ஷ்ட அதிர்ஷ்டமான ஒரு வச்சுக்கோங்களேன் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அந்தளவுக்கு கை மேலே பலன் உறுதியாக உண்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ராகு கேது பேர் வந்து நல்ல பொசிஷனில் தான் வருது ராகு வந்து பத்தாம் இடத்துக்கு வராரு தொழிலில் வந்து அளவுக்கு அட் அளவு கடந்த வந்து முன்னேற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு நாலாம் இடத்துல கேது வராது தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது இடம் வாங்குறது இது எல்லாம் உறுதியாக உங்களுக்கு நடக்கும் வேலை கிடைக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது சூப்பரான வருஷம் தான் குரு பயிற்சி வந்து மே மாதம் வந்து பதினெட்டாம் தேதி ஆகுது இந்த குரு ரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்ப்பாரு அப்போ உங்களுக்கு ரொம்ப அருமையானது என்ன அப்படின்னா வேலையில் இருக்கிறவங்க வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்துலருந்து தானே இருக்கிறாரு அப்போது வந்து நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும் பட் ஆனாலும் வேலையில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக தான் இருக்கணும் ஏன்னா குருவோடைய பார்வை இருக்குது ஆனால் அவர் அஷ்டமாதிபதியாக இருக்கார் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமாக மற்றவங்கள பற்றி பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க சனி வந்து உங்களுக்கு வந்து நன்மையை செய்தாலும் கூட குருவோடைய பார்வை வந்து உத்தியோகஸ்தானத்துக்கு இருந்தாலும் கூட அஷ்டமஸ்தானத்துக்கு சனியுடைய பார்வையும் இருக்குது குருவோடைய பார்வையும் இருக்குது ஸோ குருவும் சனியும் எங்கே எந்த இடத்த சேர்ந்து பார்க்குறாங்களோ அந்த இடம் ரொம்ப வலுப்பெறும் அப்போது அஷ்டமஸ்தானம்ங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப வலுப்பெற்றுருக்குது அது வந்து ஒரு அதிர்ஷ்டமாக இருந்தாலும் கூட கவனம் எப்போதுமே தேவை ஒரு விஷயம் வந்து நமக்கு நிறைய ஃபேவர் நடக்குதுன்னா ரொம்ப அலாட் ஆகிக்கணும் பின்னாடியே ஏதாவது ஒரு சங்கடங்களும் வரும் அதனால அஷ்டமஸ்தானத்தை சனியும் பார்க்குறாரு குருவும் பார்க்குறாரு அப்போ ரொம்ப ரொம்ப கவனம் தேவை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எந்த விஷயத்தை செஞ்சாலும் எழுதி பாருங்க இதில் நமக்கு என்ன மைனஸ் இருக்கு பிளஸ் இருக்கு அப்படிங்கிறத எழுதி பாருங்க வேற யாருக்கிட்டையாவது சொல்ல முடியல அப்படின்னா எழுதி பாருங்க அது வந்து உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும் உத்தியோகத்தில் ரொம்ப கவனம் தேவை நீங்கள் யாருக்கிட்டையாவது வந்து பேசுறீங்க அப்படின்னா அந்த பேச்சுக்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணப்படலாம் இன்னொருத்தங்களை பற்றி இன்னொருத்தங்க சொல்கிறீங்கன்னா அதனால உங்களுடைய கெரியர் வந்து ஸ்பாயில் ஆகலாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம் தேவை திடீர்னு உங்களுக்கு வேலை போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கூட இருக்குது பட் ஆனால் வந்து வேலை வேறு பக்கம் கிடச்சிடும் ஈஸியாக கிடச்சிரும் ஏன்னா குருவோடைய பார்வை அனுகிரகம் இருக்குது ராகுக்கு எதுவும் நல்ல பொசிஷனில் இருக்காங்க அதனால் வேலை போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க உடனடியாக அடுத்த வேலையும் உங்களுக்கு கிடச்சிரும் பட் ஆனால் சனியோடைய பார்வை அஷ்டமஸ்தானத்துக்கு இருக்கனால இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன் படிப்பில் வந்து கவனம் தேவை படிப்பை வரைக்கும் வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும் நாலாம் இடத்துக்கு கேது வராரு அந்த கேதுவே ஞான காரகன் தான் ஆனால் ஆரம்பத்தில் தடையை உண்டு பண்ணுவாரு ஆனால் அதே நேரத்தில் வந்து படிப்புல நல்ல ஆர்வம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துருவார் நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ஆனாலும் நீங்கள் கவனமாக படிக்கணும் படிக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்குது இல்லை ஆசிரியர்கள் மூலிமா டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னா உடனடியாக நீங்கள் வந்து பேரண்ட் கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் அல்லது ரிஷபராசியுடைய குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளை எப்படி அவங்க வந்து படிக்கிறாங்க அப்படிங்கிறத செக் பண்ணணும் ஏன்னா நாலாம் இடத்துக்கு கேது வரும்போது படிக்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அது வந்து நண்பர்கள் மூலியமாவோ அல்லது ஆசிரியர்கள் மூலிமா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால அதை நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கங்க இது வந்து காலேஜ் படிக்கிற குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி இல்லை ஸ்கூல் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே இது பொருந்தும் அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் வருதுங்க ஏன்னா நாலாம் இடத்துக்கு ராகு கேது வந்து பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு வந்து கேது நாலாம் இடத்துக்கு இருக்காரு இவ்வளோ நாளாக ஐந்தில் இருந்த கேது வந்து நாலாம் இடத்துக்கு வரும்போது திடீர்னு ஒரு வீடு வாங்குங்கிறது வாகனங்கள் வாங்கக்கூடியது தொழிலுக்காக இடம் வாங்கக்கூடியது தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துவாரு ஆல்ரெடி வீடு கட்டிட்டு இருக்கீங்க பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த அமைப்பு வரும் அதுக்கப்புறம் வந்து கிரகப்பிரவேசம் நடத்தி வீடுக்கு குடி போகிறது இது எல்லாமே நல்ல சுப நிகழ்வுகளாக உங்களுக்கு நடக்கும் சனியுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கே இருக்குது சந்திரனை பார்க்குது அதனால என்னன்னா ரொம்ப சோம்பேறித்தனம் அலட்சியம் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் காசு பணம் வரும்போது அலட்சியமும் ஹெட்வைட்டும் வந்துடும் ஸோ இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் திருமணம் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி குரு அது வரைக்கும் தான் அவங்க கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு அதுக்குள்ள திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்தாதான் உண்டு அதுக்கு மேலே குரு பார்வை இல்லைன்னா ஸ்தானத்துக்கு எந்த கிரகமே பார்வை இல்லை அதனால் களத்திரம் அப்படி திருமணம்ங்கிறது இந்த வருடத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு உங்களுடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியோட தசாபுத்தி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லை தசா புத்தி போயிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான அமைப்புகள் உறுதியாக உண்டு ஆனால் கோச்சாரப்படி அந்த அமைப்புகள் இல்லை அதே மாதிரி ராகு கேது பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சூப்பருங்க ஏன்னா பிஸ்னஸுக்கும் தொழிலுக்கு உத்தியோகத்துக்கு எக்கனாமிக்கல் ரீதியாக சூப்பர் ஆனால் கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் அதே மாதிரி பேரண்ட்ஸோடைய வந்து உடல்நிலை இது எல்லாமே பாதிப்புக்கு இந்த வருஷம் உண்டாகும் அதனால் பார்த்துக்கணும் குருவும் சனியும் அஷ்டமத்தை பார்க்குறதுனால ஒரு ம மன கஷ்டங்கள் அல்லது அவமானங்கள் தேடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது குரு திசையில் சனி புத்தி சனி திசையில் குரு புத்தி இந்த மாதிரி யாருக்காவது நடக்குது அப்படின்னா ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும் இல்லை அப்படின்னா உண்டான பிரச்சனைகள்லாம் சந்திப்பீங்க வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக போகணும் நாலாம் இடத்துக்கு கேது இருக்குது நீங்கள் வண்டியில் உங்களுக்கு மன சங்கடங்கள் இருக்கும்போது நீங்கள் ட்ரைவ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க பஸ்ஸில் போய்க்கோங்க ட்ரெயினில் போய்க்கோங்க ஃப்ளைட்டில் போய்க்கோங்க பட் ஆனால் நீங்கள் ஓன் ட்ரைவ் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது நீங்கள் பிசினஸ்க்காக வந்து ரெஸ்ட் எடுக்காமல் இருக்கீங்க பிஸ்னஸ்க்காக வெளியூர் போனோம் செல்ஃபாகவே ட்ரைவ் பண்ணிட்டு போகலான்னு முடிவு எடுக்காதீங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மதித்து நடக்கிறது இந்த சமயத்தில் ரொம்ப நல்லது உங்களுக்கு மன மைண்டு வந்து சரியில்லை குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வெல்விஷன் ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா அவங்களுடைய ஆலோசனை கேட்டு யோசித்து அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுத்து அதை வந்து செயல்படுத்துங்க நிறையா காசு பணம் வரும்போது நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நம்ம யாரையுமே மதிக்காமல் நடக்கவே கூடாது ரிஷபராசிக்கு வந்து இயற்கையாகவே வந்து நல்ல அறிவு மைண்ட் செட் நல்லாயிருக்கும் இயற்கையாக அவங்களுக்கு நல்ல மாஸ்டர் மைண்டு இது எல்லாமே இருக்கும் நல்ல புத்திசாலி இன்டெலிஜென்ட்டு தான் பட் ஆனால் என்னென்னா நமக்கு டைமுன்னு ஒரு வரும்போது அது ஓவர் ஹெட்டாக இடக்கூடாது தலை கணம் அப்படின்னு சொல்லோம்ல அது வந்துடக்கூடாது அதனால் ரொம்ப நிறுத்தி நிதானமாக ஹேண்டில் பண்ணணும் அப்போ தான் உங்களோட வெற்றி வந்து நிலைத்து நிற்கும்ங்க பொதுவாகவே இன்சூரன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எந்த வருஷமும் இல்லைனாலும் இந்த வருஷம் போட்டு வச்சுக்கோங்க வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அஷ்டமாதிபதி குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு குடும்பஸ்தானத்தில் வந்து குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது பட் ஆனால் வந்து எப்போவுமே கணவன் மனைவிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் தான் அது அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது தான் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகல அப்படின்னா அது சண்டை சச்சரவுகள் குரு வந்து ஆறாம் இடத்தை போ பார்க்குறாரு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ வந்து என்ன அதை முடிச்சு விட்ருவார் குருவோடைய வேலையே வந்து எல்லா விஷயத்தையும் வளர்த்து விட்றது தான் அது சண்டை சச்சரவாக இருந்தாலும் சரி காசு பணத்தையாக இருந்தாலும் சரி அப்போது ஆறாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு பெரிய பிரச்சனைகளை வளர்த்து விட்ருவார் அதனால வந்து ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது குரு வந்து எல்லா விஷயங்களையுமே வளர்த்து விடக்கூடிய கிரகம் அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும்போது மருத்துவ செலவுகள் உறுதியாக உண்டு மருத்துவ செலவு அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் ரீதியாக பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை உடனடியாக பார்த்துருங்க இல்லை அப்படின்னா அது வந்து சர்ஜரி அல்லது வந்து வேற பெரிய கண்டங்கள் இந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துரும் அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க ராகுதை நடக்குது அப்படின்னா பத்தாம் இடம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆனால் தொழிலில் நல்ல வளர்ச்சி தான் ஆனால் கவனச்சிதற்கள் ஏற்படும் ஸோ அதனால் கவனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கையாளணும் நிறைய பேத்துக்கு வந்து புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணுங்கள் வேலை கிடைக்கும் ஏன்னா இந்த ரிஷபராசிக்கு வந்து எல்லா கிரக நிலையிலுமே வந்து நல்ல பொசிஷனில் இருக்குது இந்த டைமை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை அவாய்ட் பண்ணிக்கங்க கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது சூப்பரான வருஷம் ஆனால் நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஈஸியாக கிடச்சிரும் ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா அவங்க உங்களுக்கு வெளியூரில் வருது அப்படின்னா அதை யோசிக்காமல் நீங்கள் பண்ணக்கூடாது எல்லா பக்கமும் வந்து அவங்க என்ன சொ நமக்கு ஒரு வாய்ப்பு வருதுன்னா அது எந்த சோர்ஸ் மூலியமாக வருது அது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு போங்க அஷ்டமஸ்தானத்தை அதாவது அஷ்டமஸ்தானம்ங்கிறது அவமானம் அதே மாதிரி எட்டாம் இடம்ங்கிறது நெகட்டிவ் பப்ளிசிட்டி இது எல்லாமே வந்து கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டி அவமானங்கள் இதெல்லாம் தேடி வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதனால் கவனமாக இருக்கணும் ஆனால் வாய்ப்புகள் ஒன்றுக்கு மேற்பட்ட வாய்ப்புகளாக உங்களுக்கு வரும் அதை யூஸ் பண்ணிக்கிறது வந்து நீங்கள் நல்ல நல்லபடியாக சூஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கோங்க அதுதான் பெட்டருங்க அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்கும்ங்க இப்போ வந்து நாலாம் இடத்துல கேது வருது பதவி ஸ்தானத்தில் கேது வரும்போது ஏற்கனவே இருக்கக்கூடியது வந்து உங்களுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதை தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான பரிகாரங்களை நீங்கள் செய்யுங்க அதை தக்க வைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்கள் நம்ம என்ன செஞ்சால் மற்றவங்க கிட்டேருந்து பிரபலம் ஆகும் நமக்கு நல்ல பேர் கிடைக்கும் நம்மளோட போஸ்டிங் வந்து நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பண்ணுங்கள் உங்களுடைய பேர் வந்து அதான் அஷ்டமஸ்தானம் வந்து வலுபெற்றிருக்கு இந்த வருஷம் அப்போ வந்து உங்களை பற்றி பேடான ஒப்பீனியனு தலைமை இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அரசியல் அரசாங்கத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு அரசாங்கத்துறையில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா எல்லா விஷயங்களையும் யோசித்து பண்ணணும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும் பத்தாம் இடத்துக்கு ராகு வருது குருவோடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு இருக்குது அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய சர்வீஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது அதனால் இந்த டெண்டர் உங்களுக்கு கொடுக்குறோம் நீங்கள் எதாவது பெஸ்ட்டு அப்படின்னு எதாவது ஒரு ஆசை வார்த்தைகளை கொடுத்து உங்களை வந்து உங்களுக்கு பிடிக்காத காரியங்களை செய்ய வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் வந்து ஒரு லிமிட் போட்டு வச்சுருப்பீங்க இதை தாண்டக்கூடாதுன்னு பட் ஆனால் ஆசை வார்த்தைகளை கூறி அவங்க உங்களை இழுக்க தான் செய்வாங்க அது வந்து தப்பு கிடையாது பட் ஆனால் வந்து இந்த விஷயங்களை சேர்ந்தால் அதனால் நமக்கு என்ன நன்மை என்ன தீமைங்கிறத யோசித்து செஞ்சுக்கோங்க இதனால் நமக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பிரச்சனை வருமா அப்படிங்கிறத யோசிங்க அஷ்டம ஸ்தானத்துக்கு போகிறதுனால நீங்கள் தப்பு பண்ணலைன்னா கூட மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதனால் பார்த்துருக்கணும் பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலையில் உத்தியோகத்தில் தொழிலில் எதில் இருந்தாலும் சரிங்க வெயிட்டை விட்டு நீங்கள் வெளியில் போகும்போது கரெக்டாக எங்கே போகிறீங்கன்னு இன்ஃபர்மேஷனாக கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் என்ன செய்யணும் அப்படின்னா கணவன்கிட்டையும் கல்யாணம் ஆகாத பெண்களாக இருந்தால் பேரண்ட்ஸ்கிட்டையும் கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணணும் நீங்கள் எந்த தப்புமே செய்யலைனா கூட உங்கள் மேலே தேவையில்லாத வீண் வதந்திகள் ரூமர்ஸ் இதெல்லாமே வரும் அதனால் மன உளைச்சல்கள் மன சங்கடங்களுக்கு உண்டான விஷயங்கள்லாம் ஆளாக நேரிடும் அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க ஆனால் எக்கனாமிக்கல் ரீதியாக சூப்பராக இருக்குது இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க தொழிலாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி முன்னேறக்கூடிய காலகட்டம் தான் பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்கள் வாங்குறது ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே உறுதியாக உண்டு சில பேருக்கு வந்து திரு வருமான பிராப்தம் கூட நிகழும் புத்திர பாக்கியம் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து ராகுக்கு எதுவும் இல்லை அதே மாதிரி குருவோடைய பார்வையும் வந்து மே மாசத்துக்கு மேலே இல்லை அதனால வந்து இப்போதைக்கு அதை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது பட் ஆனால் வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பு எக்கனாமிக்கல் ரீதியாக அதாவது வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உயர்வான விஷயங்கள் தான் நடக்கப்போகுது ரிசபர் ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது பேரண்ட்ஸோடைய சப்போர்ட் அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு இந்த வருஷம் வந்து பேரண்ட்ஸோடைய சப்போர்ட் அதிகமாக கிடைக்கும் மருத்துவ செலவு உண்டு அதனால சின்ன தா இருக்கும்போது போய் டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணிருங்க நாலாம் இடத்துக்கு வந்து கேது வருது அதனால் தாயாருடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் தாய்வழி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும் அதே மாதிரி வந்து உயிர் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும் கோர்ட்டு கேஸு கடன் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேஸ் அது முடிவுக்கு வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி நீங்கள் யார் மேலே அது கேஸ் போட்டிருந்தீங்கனாலும் அந்த கேஸில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது பொதுவாக ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயம் உடனடியாக பாருங்கள் ஏன்னா வந்து மருத்துவ செலவு விரயம் சர்ஜி சரி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து நல்ல சுபிக்ஷமான ஆண்டாக தான் இருக்குது நல்ல பொருளாதார உயர்வு நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே வெற்றி மேலே தான் காரிய சித்தி காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக கைகூடும் அந்த மாதிரி ஆண்டாக தான் இது இருக்குது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்